வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சி லாங்குவேஜோட part three data types பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது இன்புட்டோ இல்லை அவுட்புட்டோ ஒரு டேட்டா ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த டேட்டா ஃபார்மேட் வந்துட்டு நம்பரா இல்லை கேரக்டர்ஸா இல்லை செட் ஆஃப் நம்பர்ஸா இல்லை செட் ஆஃப் கேரக்டர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம டிசைட் பண்ணணும். அந்த டிசைட் பண்ணுறது வந்து Data Types மூலமாக நம்ம பண்ண போகிறோம். ஸோ அது டேட்டா டைப் வந்து சிம்பிள் டைப், இன்னொன்று வந்து காம்ப்ளெக்ஸ் டைப் அப்படின்றது மாதிரி ஜென்ரலாக டெரைவ் பண்ணிடலாம். அதில் சிம்பிள் டைப்பில் பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு நியூமரிக்கல் நம்பர்ஸாக இருக்கலாம், இல்லை கேரக்டர் இந்த மாதிரி சிம்பிள் டைப் இருக்கலாம். அது காம்ப்ளெக்ஸ் டைப்புங்கிறது செட் ஆஃப் நியூமரிக்கல் அல்லது செட் ஆஃப் கேரக்டர்ஸ் இந்த மாதிரி இருந்ததுன்னா அது காம்ப்ளெக்ஸ் டைப் அப்படின்னு சொல்லிட்டு டெரைவ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு சிம்பிள் டைப்பில் பார்த்திங்கன்னா இண்டிஜுவலாக இருக்கலாம், இல்லாட்டி ரியல் நம்பர்ஸாக இருக்கலாம். ஸோ இண்டிஜுவலில் பார்த்திங்கன்னா கேரக்டர், ஷார்ட், இன்ட்டு, லாங் அப்படின்னு இருக்குது. ரியல் டைப்பில் பார்த்திங்கன்னா ஃப்ளோட்டு, டபுள், லாங், டபுள். அது என்ன இன்டீஜர் ரியல் அப்படின்னா ரியல் நம்பரில் பாயிண்ட், ஃப்ளோட்டிங் பாயிண்ட் வரும். ஸோ அதாவது one point six, one point seven இந்த மாதிரிலாம் வரும். ஸோ இதில் இன்டீஜரை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஃபுல்லாகவே முழு நம்பராக தான் உங்களுக்கு வரும். ஸோ இதோட சைஸ் வந்துட்டு சைடில் இருக்குது. So one byte, two byte, two four byte இல்லாட்டி ஃபோர் பைட்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கேரக்டர்னா ஒன் பைட். ஸோ ஒரு பைட் அப்படின்றது எயிட் பிட்ஸு. ஸோ இப்போ கேரக்டர்னால் எயிட் பிட்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து நம்பர் நார்மல் நம்பரில் சொல்லணும்னா டூ பவர் எயிட் வரைக்கும் இருக்குமான ரேஞ்சை நம்ம வந்துட்டு கேரக்டரில் ஸ்டோர் பண்ணலாம். அது வந்து சைன்டு அண்ட் அன்சைன்டு அப்படின்ற மாதிரி இருக்குது. So signed character and unsigned char அப்படின்ற மாதிரி இருக்குது. சைன்டுனா நமக்கு வந்துட்டு மைனஸ்ல மைனஸ் பார்ட்லேருந்து ப்ளஸ் பார்ட் வரைக்கும் இருக்கும். ஸோ அன்சைன்டு அப்படின்னு சொன்னால் ஸ்டார்ட் வித் ஜீரோ, ஜீரோலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஓகே, ஸோ இதை நம்ம எக்ஸாம்பிள்ஸில் பார்ப்போம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ ரியல் நம்பரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ளோட்டிங் பாயிண்ட் இந்த மாதிரி லெவலில் வரும். ஸோ நீங்கள் இதில் வச்சு ரேஞ்ச் கால்குலேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, ஸோ இன்டீஜர் டைப்பில் ரேஞ்ச் கால்குலேட் பண்ணுறதுக்கு டூ பவர் எயிட், இது டூ பவர் சிக்ஸ்டீன், இதுக்கு டூ பவர் சிக்ஸ்டீன், இதுக்கு வந்து டூ பவர் தேர்ட்டி டூ அப்படின்ற மாதிரி நீங்கள் ரேஞ்ச் கால்குலேட் பண்ணிங்கன்னா அதோட மினிமம் ரேஞ்சிலேருந்து மேக்ஸிமம் ரேஞ்ச் எவ்வளோ அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ அதோட எக்ஸாம்பிள்ஸ் இப்போ பார்ப்போம். ஃபைலில் நியூ ஃபைல் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ வாய்டு மெயின் அப்படின்னு இருக்குது. ஸோ நான் வந்துட்டு இங்கே ஸோ கிளியர் ஸ்க்ரீனுக்கு மேலே, அதாவது வாய்டு மெயின் என்ட்ரு ஆன உடனே உங்களுக்கு இந்த டேட்டா டைப்ஸு டிக்ளரேஷன்லாம் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ நம்ம வந்துட்டு நான் வந்து இன்டீஜர் ஃபஸ்ட்டு கொடுக்குறேன். இன்ட்டு ஏங்கிறது அதோட வேரியபிள் நேமு. ஸோ இந்த வேரியபிள் நேம் வந்துட்டு என்ன நேம் வேணுமாலும் இருக்கலாம். ஸோ ஒரு ஆனால் சிங்கிள் வேர்டாக இருக்கணும். ஸோ ரெண்டு ஸ்பேஸ் இடையில வரக்கூடாது. அந்த மாதிரி நம்ம ஒரு வேர்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்கு இனிஷியலைஸ் பண்ணுறேன். ஏவோட வேல்யூ டுவெல் அப்படின்னு சொல்லி இனிஷியலைஸ் பண்ணுறேன். செகண்ட் வந்து ஃப்ளோட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஃப்ளோட்டுக்கு ஸோ ஏதாவது ஒரு நேம் நான் பின்னு கொடுக்குறேன். பிக்கு வந்துட்டு தேர்ட்டீன் அப்படின்ற வேல்யூ கொடுக்குறேன். ஸோ மேபி தேர்ட்டீன் கொடுக்குறதோட பாயிண்டில் நீங்கள் கொடுத்துக்குங்க பெட்டர், ஏன்னா பாயிண்டில் இருக்கிறது தான் ஃப்ளோட்டு. அடுத்து வந்து டபுள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். Double C is equal to, so அதுக்கும் நான் ஒரு வேல்யூ கொடுத்துக்கிறேன்.
ஓகே, ஸோ அடுத்து வந்துட்டு கேரக்டர்ஸ், கேர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு டி அப்படின்னு சொல்லி கொடுத்து ஈக்குவல் டு, ஸோ இது கேரக்டர் அப்படின்றனால சிங்கிள் கோட்ஸ்குள்ளே நீங்கள் வேல்யூ கொடுக்குற மாதிரி இருக்கும். சிங்கிள் கோட்ஸில் வேல்யூ கொடுங்க. ஸோ சிங்கிள் கேரக்டருக்கு வந்து டைரெக்டாக வேல்யூ கொடுத்துர்லாம். ஸோ அது சிங்கிள் கோட்ஸ்குள்ளே. இதே மோர் தென் அ கேரக்டர் அப்படின்னு சொல்லி மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இ ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டு ஈக்குவல் சிம்பிள் போட்டு உள்ளே நம்ம வேல்யூ கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதை ஸ்கொயர் ப்ராக்கெட் போடுற இந்த கான்செப்ட் வந்து அரே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அரே டீட்டெயிலாக பின்னாடி தனி வீடியோவில் நம்ம பார்க்குற பார்க்க தான் போகிறோம், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்து இன்னொன்று வந்து கேரக்டர் ஸ்டார் எஃப். ஸோ இது வந்து பாயிண்டருக்கான கான்செப்ட், ஸ்ட்ரிங் பாயிண்டர். ஸோ இதுலேயும் more than a value store பண்ணலாம். ஓகே ஓகே ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்டீஜர் வேல்யூ ஒன்று கொடுத்துருக்கேன் ஏங்கிற நேமில். ஸோ அடுத்து ஃப்ளோட் பி சி. இந்த ஏபிசி அப்படின்றதெல்லாம் என்னென்னா வேரியபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதில் டிஇஎஃப் இதுவும் வேரியபிள்ஸ் தான். ஸோ இப்போ இதை எப்படி பிரிண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா printf percentage D அப்படின்றது இன்டீஜருக்கு நாம் கொடுக்குற நொட்டேஷன். ஓகே, ஸோ இப்போ இதை பிளேஸ் ஹோல்டர்னு சொல்லிட்டு இன்னும் டாட் நெட் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் பிளேஸ் ஹோல்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்சன்டேஜ் டி இது இன்டீஜருக்கு கொடுக்குற concept. So A is equal to percentage D comma A. இந்த பர்சன்டேஜ் டி இருக்கிற இடத்துல இந்த கமாவுக்கு அப்புறம் இருக்க வேல்யூ வந்து ரீப்ளேஸ் ஆகும். ஸோ ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஸ்லாஷ் என் வந்து நெக்ஸ்ட் லைன் கொடுக்கறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ printf அடுத்து B is equal to percentage F, float பாயிண்ட்டுக்கு நம்ம எஃப் அப்படின்னு யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அடுத்து வந்துட்டு சி, இது வந்து டபுள், அதனால் பர்சன்டேஜ் எல்எஃப், எல்எஃப் அப்படின்றது லாங் ஃபார்மட், சி அப்படின்றது இதோட நேமு. அடுத்து வந்துட்டு கேரக்டர், கேரக்டர் டிங்கிற நேமில் நான் கொடுத்துருக்கேன். இதோட நொட்டேஷன் வந்து பர்சன்டேஜ் சி அப்படின்றது இதோட இது. ஓகே, ஸோ அடுத்து வந்துட்டு இ, இது பர்சன்டேஜ் எஸ், ஏன்னா more than a character that is string அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பர்சன்டேஜ் எஸ் அப்படின்னு நம்ம நொட்டேஷனில் கொடுத்துக்கலாம். அடுத்து எஃப், இதுவும் ஸ்ட்ரிங்கு தான், அதனால் அதுக்கும் நான் வந்து எஸ் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிளியராக புரியும். ஸோ ஏபிசி இது மூணு நம்பர் ஃபார்மேட்டு, டிஇஎஃப் இது மூணும் கேரக்டர் ஃபார்மேட்டு. ஏ வந்து இன்டீஜர் பர்சன்டேஜ் டி அப்படின்னு சொல்லி குறிக்கணும். ஸோ பி வந்துட்டு ஃப்ளோட் பர்சன்டேஜ் எஃப் அப்படின்னு சொல்லி குறிக்கிற மாதிரி இருக்கும். சி வந்து பர்சன்டேஜ் எல்எஃப், அது டபுளுக்கான ஃபார்மேட். அடுத்து சி பர்சன்டேஜ் சி வந்துட்டு டி, ஸோ that is கேரக்டருக்கான format. அடுத்து இ வந்து பர்சன்டேஜ் எஸ், எஃப் வந்து பர்சன்டேஜ் எஸ், ஏன்னா இது ரெண்டும் ஸ்ட்ரிங்கு. ஓகே, ஸோ இதை அப்படியே நோட் பண்ணிவிட்டு ரன் பண்ணுங்கள். கண்ட்ரோல் எஃப் நைன் ரன் பண்ணுறதுக்கு.
ரன் பண்ணால் உங்களுக்கு ஸோ நார்மலாக எதுவுமே பிரிண்ட் ஆகாத மாதிரி இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு சொன்னால் கிளியர் ஸ்க்ரீன் கடைசியாக இருக்குது. ஸோ கிளியர் ஸ்க்ரீன் இருந்ததுன்னா எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடும். ஸோ நீங்கள் டிக்ளரேஷனுக்கு அடுத்த உடனே உங்களுக்கு கிளியர் ஸ்க்ரீன் போட்டிங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏவோட வேல்யூ டுவெல், பியோட வேல்யூ, சியோட வேல்யூ அண்ட் டிக்கு ஏ கிடச்சிருக்கு, இ welcome, F வந்து MSD அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கிடச்சிருக்கு. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.